அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K investment idea channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பங்கோட பேர் வந்து டயமண்ட் பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட். இந்த கம்பெனியோட மெயின் பிசினஸ் என்னன்னு பார்த்தோம்னா manufacturing of transmission and distribution of power products and services. இது வந்து இந்தியாவில் குஜராத்தில் அகமதாபாத்தில் இருக்குது. இந்த கம்பெனி வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருந்த ஒரு ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டுக்கு தேவைப்படுற ஒரு கண்டக்டர் பார்ட் மட்டும் இவங்க மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா லோ வோல்டேஜுக்கு தேவைப்படுற கேபிள்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதுக்கான யூனிட்டையும் இவங்க வந்து ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அலுமினியம் மில்லு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பின்னர் அதுக்கப்புறம் engineering procurement and construction business start பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா வெஸ்டர்ன் டிரான்ஸ்ஃபார்மருங்கிற ஒரு கம்பெனியில் ஒரு ஒரு சில ஸ்டாக்ஸை வாங்குறாங்க. அதாவது ஒரு சில பர்சன்டேஜ் பங்கை வந்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படின்னா அப்பெக்ஸ் எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் இந்த கம்பெனிலையும் ஒரு சில பங்குகளை வாங்குறாங்க. அதில் ஒரு சில பர்சன்டேஜ் பங்குகளை வாங்குறாங்க. ஸோ உங்கள் கம்பெனியை வந்து டெவலப் பண்ணுறதுக்கான அடுத்த ஸ்டெப் நோக்கி போயிட்டே இருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறாங்க. எப்படின்னா லோ வோல்டேஜுக்கு மட்டும் இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த கேபிள்ஸை வந்து ஹை வோல்டேஜும் சப்போர்ட் பண்ணுற கேபிள்ஸும் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஹை வோல்டேஜ் கேபிள்ஸும் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதனோட கெப்பாசிட்டி என்னன்னு பார்த்தோம்னா ஃபைவ் ஃபிஃப்டி கேவி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற கேபிள்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து டிரான்ஸ்மிஷன் டவர் யூனிட்டும் இவங்க வந்து செட்டப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து உட்கல் கால்வனைசர்ஸ் மற்றும் மெக்டல் கண்ட்ரோல்ஸ் அண்ட் சிஸ்டம்ஸ் அப்படிங்கிற ரெண்டு கம்பெனியை வாங்குறாங்க. இதை வாங்கி முடிச்சதுக்கப்புறமா டாங்கி கண்ட்ரோல் சிஸ்டம்னு ஒரு கம்பெனியை வந்து ஒரு சில பர்சன்டேஜ் பங்குகளை மட்டும் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா இவங்களோட பிஸ்னஸ் அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா பவர் டிரான்ஸ்ஃபார்மர் மற்றும் மற்றும் controls and relay panels manufacturing பண்ணுறதுக்கு வந்து அடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ணி மேனுஃபேக்சரிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மெகாவாட்ஸ் உள்ள ஒரு விண்டு மில் எனர்ஜி பிளான்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அது எங்கன்னு பார்த்தோம்னா இந்தியாவில் குஜராத்தில் ஜம்மன்வாடான்ற ஒரு பகுதியில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த அல்ட்ரா ஹை வோல்டேஜ் கேபிள்லாம் டெஸ்டிங் பண்ணுற ஒரு லெபார்டரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த லெபார்டரியோட கேப்பபிலிட்டி பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கேவி கெப்பாசிட்டி உள்ள ஒரு லெபார்டரியாக இருக்குது. இதுதான் வந்து இந்தியாவோட முதல் லெபார்டரியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணுற கேபிளை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதுக்கான ப்ராஜெக்ட்டும் உங்களுக்கு கிடைச்சிருது. ஸோ இதுதான் உங்களோட முதல் ஸ்டெப்பான சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து வளர்ந்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்புறமா வந்து இந்த கம்பெனியோட பிராண்ட் நேம் வந்து டெவலப் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து மூவாயிரம் கிலோமீட்டருக்கு தேவைப்படுற கேபிள் மேனுஃபேக்சரிங் பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் எம்டிபிஏ கெப்பாசிட்டி உள்ள கண்டக்டர்களை வந்து இவங்க தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு பிராண்ட் நேம் வருது. அந்த பிராண்ட் நேம் தான் பார்த்தோன்னா டிகேப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் நேம் கிரியேட் பண்ணுறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கம்பெனி மேலே ஒரு சில புகார்கள் வருது. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இவங்க வந்து பேங்க் மோசடி செஞ்சுட்டாங்க, தவறான டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணி பேங்க் லோன் வாங்கி பிஸ்னஸை வந்து இவங்க வந்து வள வளர்த்துருக்காங்கன்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து செபி வந்து சில ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த பங்கோட ரேட்லாம் குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பங்கோட விலை வந்து ஏறவே இல்லை. ஸோ கம்பெனி டவுன்லேயே போயிட்டு இருந்திருக்கு. ஆனால் பிஸ்னஸ் நல்லா டெவலப்மெண்ட் ஆகி நல்லா வளர்ந்துட்டு இருந்த கம்பெனி தான் இந்த கம்பெனி. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் ப்ராடக்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, கண்டக்டர்ஸ் அதனோட கெப்பாசிட்டி பார்த்தோம்னா up to seven six five K V. அடுத்து cables up to five fifty K V, transformers up to two twenty K V and transmission tower இதுவுமே வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இன்ஜினியரிங், ப்ரொக்யூர்மெண்ட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸும் இவங்க பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட ரெவன்யூ வந்து எதில் வருதுன்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் ரெவன்யூ வந்து transmission and distribution of power products இதிலிருந்து தான் உங்களோட ரெவன்யூ எடுக்கிறாங்க. அடுத்து இந்த டைமண்ட் பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெடோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி ஏழு கோடியாக இருக்குது. கரண்ட் பிரைஸ் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹை பிரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபா. ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா தொண்ணூத்தெட்டு ரூபா இருபது காசாக இருக்குது. இந்த பங்கோட பிஇ நானூற்றி முப்பத்தி மூணு, புக் வேல்யூ மைனஸ் நூற்றி எழுபத்தஞ்சு. இந்த கம்பெனியோட இபிஎஸ் பார்த்தோம்னா மூணு புள்ளி ரெண்டு மூணாக இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ முப்பத்தி எட்டு. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூறு கோடியாக இருக்குது. ஸோ லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா பதினேழு புள்ளி மூணு கோடியாக இருக்குது. இந்த கம்பெனியோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு புள்ளி நாலு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த கம்பெனியில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா தொண்ணூறு புள்ளி ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டேஜாக இருக்குது. டிஐ ஹோல்டிங் ஜீரோ. இந்த கம்பெனியோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபா. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு காசாக இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட பியர் கம்பேரிசன் பார்ப்போம். முதல்ல இருக்கிறது பாலிகேப் இந்தியா லிமிடெட், ரெண்டாவது கேஇஐ இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட், மூணாவது ஃபினோலெக்ஸ் கேபிள்ஸ் லிமிடெட், நாலாவது ஆர்ஆர் கேபிள் லிமிடெட், அஞ்சாவது டயமண்ட் பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட், ஆறாவது டைனமிக் கேபிள்ஸ் லிமிடெட், ஏழாவது யூனிவர்சல் கேபிள்ஸ் லிமிடெட். ஸோ இவங்க தான் வந்து பியர் கம்பேரிசன் இருக்காங்க. இந்த கம்பெனி அஞ்சாவது இடத்துல இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். அடுத்து இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து இரநூத்தி ஐம்பது புள்ளி மூணு கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஆறு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி ஜீரோ நாலு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்க அஞ்சு புள்ளி ரெண்டு ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஒன்று எட்டு, இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா நாலு புள்ளி மூணு ரெண்டு கோடி, டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா நாலு புள்ளி ஒம்பது ரெண்டு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மூணு புள்ளி ஒம்பது எட்டு கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா மைனஸ் ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ பர்சன்டேஜாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா நாலு கோடி, இபிஎஸ் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஏழு ஆறு ருபீஸில் இருக்குது.
அடுத்து இந்த கம்பெனியோட year on year profit and loss பார்ப்போம். கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து முந்நூற்றி நாற்பத்தி மூணு கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் முந்நூற்றி ஒரு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் நாற்பத்தி மூணு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னாக்க பன்னெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா ஜீரோ. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஏழு கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் பார்த்தோம் அப்படின்னா இருபது கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பதினேழு கோடி. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா மைனஸ் ஒன் பர்சன்டேஜாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா பதினேழு கோடியாக இருக்குது. இபிஎஸ் பார்த்தோம்னா த்ரீ பாயிண்ட் டூ த்ரீ ருபீஸில் இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்க ஈக்விட்டி கேபிட்டல் ஐம்பத்தி மூணு கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் மைனஸ் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கோடியாக இருக்குது. பாரோயிங்ஸ் இரநூத்தி தொண்ணூறு கோடியாக இருக்குது. அதர் லையபிலிட்டிஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாலு கோடியாக இருக்குது. டோட்டல் லையபிலிட்டிஸ் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசட்ஸ் ஆயிரத்தி ஐம்பத்தோரு கோடியாக இருக்குது. சிடபிள்யூஐபி இரநூத்தி எட்டு கோடியாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஜீரோ, அதர் அசட்ஸ் நானூற்றி பதிமூணு கோடி. டோட்டல் அசட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோ பார்ப்போம். இந்த இந்த கம்பெனியோட நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா ஒரு கோடியில் இருக்குது. அதுவும் எப்போனா மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த கேஷ் ஃப்ளோவை பற்றின அப்டேட் எதுவும் இல்லை. So cash from operating activity பார்த்தோம்னா மைனஸ் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னா நாற்பத்தி ஒம்பது கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஃபைனான்சிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னா இரநூத்தி பத்து கோடியாக இருக்குது. டோட்டல் நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா ஒரு கோடியாக இருக்குது. எப்போனா மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு தான். அதுக்கப்புறம் எந்த அப்டேட்டும் கேஷ் ஃப்ளோ பற்றி கொடுக்கல. அடுத்து இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட தொண்ணூறு புள்ளி அஞ்சு ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐஎஸ் கிட்ட பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டேஜாக இருக்குது. டிஐஎஸ் கிட்ட பார்த்தோம்னா ஜீரோ, பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா ஒம்பது புள்ளி மூணு ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி பதிமூணு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க அந்த கம்பெனிக்கு. இந்த கம்பெனியில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினொன்று புள்ளி நாலு ஒன்று பர்சன்டேஜாக இருந்திருக்கு. அடுத்து ஜூன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்க பதினொன்று புள்ளி நாலு ஒன்று பர்சன்டேஜாக இருந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அவங்க பதினொன்று புள்ளி நாலு ஒன்று பர்சன்டேஜ் தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் எஃப்ஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச்சில் ரெண்டு புள்ளி ஒன்று ஜீரோ பர்சன்டேஜாக இருந்திருக்கு. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா எழுபது புள்ளி ரெண்டு ஒன்று பர்சன்டேஜாக இருந்திருக்கு. பப்ளிக் கிட்ட பதினாறு புள்ளி ரெண்டு எட்டு பர்சன்டேஜாக இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன்லலாம் பார்த்தோம்னா எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஏழுக்கு வந்துட்டாங்க. அப்புறமா அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம்னா டிஐஎஸ் கிட்ட ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்று பர்சன்டேஜாக இருந்திருக்கு. இந்த பப்ளிக் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பதினாறு புள்ளி ரெண்டு எட்டு பர்சன்டேஜ்ல இருந்ததை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம் அப்படின்னாக்க டிஐஎஸ் வந்து கம்ப்ளீட்டாக செல் பண்ணிட்டு வெளில போயிட்டாங்க. அடுத்து பப்ளிக்மே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் செல் பண்ணிட்டாங்க. ஸோ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம்னா ஸோ அப்போதைக்கு பார்த்தோம்னா எஃப்ஐஎஸ் கிட்ட ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டேஜாக இருந்திருக்கு. டிஐஎஸ் கிட்ட ஜீரோ, பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி ஒன்று ஜீரோ பர்சன்டேஜாக இருந்திருக்கு. அப்புறம் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம் அப்படின்னாக்க தொண்ணூறு புள்ளி அஞ்சு ஒன்பது பர்சன்டேஜாக ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து குறைஞ்சிருச்சு. அந்த டைம்ல வந்து பப்ளிக் வந்து கொஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாலு பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து பப்ளிக் கிட்ட கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து எந்த சேஞ்சஸ் இல்லாமல் தொண்ணூறு புள்ளி அஞ்சு ஒன்பது பர்சன்டேஜ்ல இருக்கு. எஃப்ஐஎஸ் கிட்ட ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டேஜ் இருக்கு. டிஐஎஸ் கிட்ட எந்த சேஞ்சஸுமே கிடையாது, அவங்க ஜீரோ தான். அடுத்து பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா ஒன்பது புள்ளி மூணு ஒன்பது பர்சன்டேஜ்ல மெயின்டைன் பண்றாங்க. இப்போதைக்கு கரண்ட்ல பார்த்தோம்னா நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி பதிமூணு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. அடுத்து இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்டரி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு ஒரு ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு ரூபா ஐம்பது பைசாவும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு மூணு ரூபாயும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு நாலு ரூபாயும், ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு ஒரு ரூபாயும் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த கம்பெனியோட போனஸ் ஹிஸ்டரி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒன் இஸ்ட் த்ரீ ரேஷியோல போனஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு ஒன் இஸ்ட் த்ரீ ரேஷியோல போனஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு முறை போனஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த கம்பெனியில் இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா ஸ்டாக்கை ஸ்பிளிட் பண்ண போறாங்க. எப்படின்னா ஃபேஸ் வேல்யூ பத்துல இருந்து ஃபேஸ் வேல்யூ ஒன்னா மாற்ற போறாங்க. அதாவது யார் யாரெல்லாம் ஒரு ஸ்டாக் வச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து அது பத்து ஸ்டாக்காக கன்வர்ஷன் ஆகும். அதுதான் வந்து ஸ்பிளிட்டு. ஸோ இப்போ நீங்கள் யாராவது ஒரு நூறு ஸ்டாக் இதில் ஹோல்டு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம் ஸ்டாக்காக கன்வர்ஷன் ஆகும். ஃபேஸ் வேல்யூ பத்துலேருந்து ஒன்றா குறைஞ்சிரும். அப்போ உங்களோட ஸ்டாக் ப்ரைஸ் வந்து எக்ஸாம்பிள் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாயில் இருக்குன்னா அது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ரெடியூஸ் ஆகும். இது வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த ப்ரைஸ் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த கம்பெனியோட ஒரு மூணு வருஷம் ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்ப்போம். அது எப்போலேருந்து பார்த்தோம்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பார்ப்போம். இருபத்தி அஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு ரூபாய் இருபது காசுல வந்து இந்த பங்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு ரூபாயிலிருந்து ரெண்டு ரூபாய் வரைக்கும் ஏற்ற இறக்கத்திலே இருந்திருக்கு. ரெண்டு ரூபாய்க்கு மேலே ஏறவே இல்லை. கிட்டத்தட்ட அது வரைக்கும் எது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் வரைக்கும் இந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிருக்குன்னா பிஸ்னஸ் வந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஏற ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி நூறுரூபா ரேஞ்ச் வரைக்கும் ரீச் ஆகிட்டு மீண்டும் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பார்த்தோம்னா ஒரு எட்நூற்றம்பது ரூபா ரேஞ்ச் வரைக்கும் இறங்கியிருக்கு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இறங்கிட்டு மீண்டும் ஏற ஆரம்பித்த ஸ்டாக் வந்து ஆல் டைம் ஹை ப்ரைஸை டச் பண்ணியிருக்கு. எப்போன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஆல் டைம் ஹை ப்ரைஸை டச் பண்ணிட்டு மீண்டும் அந்த ஸ்டாக் வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க அந்த ஸ்டாக்கு. ஸோ இந்த கம்பெனி வந்து அப்போதைக்கு ரெண்டு ரூபாய்க்கு யாராவது போயிட்டு ஒரு ஆயிரம் குவான்டிட்டியில் ஒரு ரெண்டாயிரம் குவான்டிட்டி வாங்கி வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு அவங்க கிட்ட வந்து கிட்டத்தட்ட நல்ல ஒரு மல்டி பேக்கர் லாபம் பார்த்துருப்பாங்க. இந்த கம்பெனியில் இப்போதைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டாக்கை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. ஒன் is to ten ரேஷியோவில் பண்ணுறாங்க. அதாவது யார் யாரெல்லாம் ஒரு ஸ்டாக் வச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பத்து ஸ்டாக்காக கன்வர்ஷன் ஆகும். இதுதான் வந்து ஸ்பிளிட்டு. ஸோ இந்த ஸ்பிளிட்டோட அனௌன்ஸ்மெண்ட் டேட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க டிசம்பர் மூணாம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. டிசம்பர் மூணாம் தேதி, அதாவது டிசம்பர் மூணாம் டிசம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் வந்து இதோட record date. Ex split split டேட்டும் அன்றைக்கி தான் இருக்குது. ஸோ இந்த பங்கை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கிட்டு வாங்குங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக இந்த தான் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த பங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், வாங்கணும், இல்லை விற்கணுங்கிற மாதிரி யாராவது ஹோல்டு பண்ணியிருக்கவங்க விற்கணும்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கிட்டு உங்களோட ஓன் அனாலிசிஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் முடிவெடுங்க. நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு இன்னும் மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ண வைக்கும். இன்னும் இது மாதிரி புது புது ஸ்டாக்ஸையும் நமக்கு தெரியாத ஸ்டாக்ஸையும் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.